ஹாய், ஹலோ, வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய கட்டுரைக்கான தலைப்பு சிறுசேமிப்பு, சிறு சேமிப்பின் முக்கியத்துவம், சிறு துளி பெருவெள்ளம். இந்த தலைப்புகளுக்கான கட்டுரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ கட்டுரையில் இடம்பெற்றிருக்க தலைப்புகளை பார்க்கலாம். குறிப்பு சட்டகம், முன்னுரை, சேமிப்பின் அவசியம், சேமிக்கும் முறை, முடிவுரை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முன்னுரை. அருளிலார்க்கு இவ்வுலகமில்லை, பொருளிலார்க்கு இவ்வுலகம் இல்லாகியாங்கு என்பது வள்ளுவர் வாக்கு. இது மிகச் சிறந்த சரியான கருத்து. இவ்வுலகத்தில் பொருள் இல்லாமல் எதையும் சாதிக்க முடியாது. எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் சேமிப்பு இல்லையெனில் எதிர்காலம் இருளாகத்தான் இருக்கும். சேமிப்பின் அவசியம். மழைக்காலத்திற்கு தேவையான உணவை எறும்புகள் முன்னரே சேமித்து வைத்துக் கொள்கின்றனர். தேனீக்கள் ஒவ்வொரு பூவிலிருந்தும் தேனை எடுத்து தனது தேனடையில் சேமித்து வைத்துக் கொள்கிறது. எலியானது தன்னுடைய உணவை சேகரித்து தன்னுடைய வலையில் வைத்துக்கொண்டு உணவில்லாத போது உண்கிறது. அதுபோல மனிதன் தனது எதிர்காலத்திற்காக சேமிக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம் என்று சொல்லலாம். மனிதனுக்கு அவசர பணத்தேவை எந்த காலத்திலும் எப்போது வேண்டுமானாலும் வரலாம். அப்படி அவசர தேவை வரும்போது செய்வதறியாது திகைக்காமல் முன்பே சேமித்து வைத்திருந்தால் அந்த பணம் நமக்கு கை கொடுக்கும். ஒரு மலையிலிருந்து விழுகின்ற அருவி ஆறாக மாறி பல ஊர்களை கடந்து கடலில் கலந்து விடுகிறது. அதனால் யாவருக்கும் நன்மை கிடைக்காது. ஆனால் அந்த ஆற்று நீரை அணைகளில் தேக்கி வைத்திருந்து பின் வாய்க்கால் வழியாக பாய்ச்சி வயல்களில் நிரப்பினால் பயிர் செழிப்பாக வளரும். அதுபோலத்தான் சிறு சேமிப்பும். சேமிக்கும் முறை. நேர்மையான முறையில் கடினமாக உழைத்து பணம் சம்பாதிப்பது மட்டுமல்லாமல் அதை சிக்கனமாக செலவு செய்து எஞ்சியதை திட்டமிட்டு சேமிப்பது மிக முக்கியமாகும். தேவையற்ற ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பதே சேமித்தலின் முதற்படியாகும். வருவாயின் ஒரு பகுதியை சேமிப்பதற்கு என்று ஒதுக்கி வைத்து விட வேண்டும். பள்ளிகளில் சஞ்சயக்கா என்ற திட்டத்தின் மூலம் மாணவர்களுக்கும் சேமிக்கும் பழக்கத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும். சிறுக சிறுக சேமித்தால் சிறு துளி பெருவெள்ளம் என்பது போல அவை வட்டியுடன் பெரும் முதலீடாக நாளடைவில் வளர்ந்து விடுகிறது. அரசாங்க நிறுவனங்களில் சேமிப்பதால் பணத்திற்கு பாதுகாப்பு கிடைப்பதுடன் நியாயமான வட்டியும் கிடைக்கிறது. அதேபோல் நமது முதலீடு நாட்டு நலப்பணி திட்டங்களை நிறைவேற்றவும் பயன்படுகிறது. அவரவர் சேமிப்புக்கு ஏற்ப வங்கியிலோ அஞ்சலகத்திலோ LIC, கூட்டுறவு நிறுவனங்கள் போன்ற பல வகையான திட்டங்கள் உள்ளது. அவற்றில் எந்த முறை நமக்கு ஏற்றதோ அத்திட்டத்தில் பணத்தை சேகரிக்கலாம். போலியான கவர்ச்சியான வாக்குறுதிகளை நம்பி நம்பகத்தன்மையற்றவர்களிடம் முதலீடு செய்வதை மக்கள் தவிர்க்க வேண்டும்.
முடிவுரை. மனித வாழ்க்கையில் அறம், பொருள், இன்பம் ஆகிய மூன்றும் மிக முக்கியமானது. இதில் பொருள் இருந்தால் மற்ற இரண்டும் தானே வரும். சேமிப்பது மிக நல்ல விஷயம். ஆனால் சேமித்த பணத்தை தொலைக்காமல் இருப்பது மிக மிக நல்ல விஷயம். பல இடங்களில் பெற்றோர்கள் தாங்கள் சிறுக சிறுக சேர்த்த பணத்தை பிள்ளைகளுக்கு பங்கிட்டு கொடுத்துவிட்டு பின்னர் அனாதைகளாய் முதியோர் இல்லங்களை தஞ்சமடைகின்றனர். அதனால் சேமிப்பை விட அதன் அவசியத்தையும் முக்கியத்துவத்தையும் அறிந்து அதனை பாதுகாப்பாக பயன்படுத்த வேண்டும். இன்று முதல் நாம் ஒவ்வொருவரும் சேமிக்கும் பழக்கத்தை நம் வாழ்க்கையில் ஒன்றாக கடைபிடிக்க வேண்டும். Thank you.